செங்களம் அப்படின்ற இந்த சேனல் ஆரம்பிச்சது நோக்கம் என்ன?
விடுதலை படம் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு குண்டு வெடிப்புல 3 தோழர்கள் இறக்குற மாதிரியான ஒரு சம்பவம் இருக்கும்.
ம். ம்.
அதாவது அந்த யார் அந்த தோழர்கள் அப்படின்னா காணியப்பன், சர்ச்சில், தோழர் கணேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 தோழர்கள் வந்து ஒரு தற்காப்பிற்காக குண்டு தயாரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா மூலக்கூறுகளில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமா அது வெடிச்சிருது. வெடித்து அவர்களுடைய ரத்தம் சிந்திய இடத்துலதான் புலவர் பிற்காலத்துல தண்ணியும் புதைக்கணும் விதைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாரு. அப்படி விதைக்கப்பட்ட இடம், அந்த நால்வருடைய உடல்களும் சரி குருதிகளும் சரி விதைக்கப்பட்ட இடத்துக்கு தான் செங்களம் அப்படிங்கிற பெயர் வச்சோம். அந்த பெயரை தாங்கி ஒரு சேனல் நடத்தணும், ஊடகத்துறைக்குள்ள வரணும்னு ஏன் யோசிச்சோம் அப்படின்னா, இவர்களுடைய போராட்ட வாழ்க்கையினுடைய அரசியல் வாரிசா நம்ம இருக்கும் பொழுது நமக்கான சமூக பொறுப்புகள்னு ஒண்ணு இருக்கு. இப்ப ஆயுதமேந்திய போராடக்கூடிய சூழல்ல இன்னைக்கு இல்ல, தலைமை இல்ல. நம்ம வந்து ஒரு கத்தியையோ இல்ல ஒரு துப்பாக்கியோ இல்ல ஒரு வெடிகுண்டுகளையோ ஆயுதம் நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்ல. ஆயுதங்கள் பார்த்தோம் அப்படின்னா எல்லா வகையிலயும் மக்களுக்கு எந்தெந்த வகையில நம்ம உதவி செய்ய முடியுமோ, எந்தெந்த வகையில புரட்சிகள் செய்ய முடியுமோ எல்லாமே ஆயுதங்கள் தான்.